அவங்க எங்க இடம் விடாத கமெண்ட் பண்றாங்க. ஆ ஃப்ரெண்ட் ஒரு பாட்டு பாடு. அதாங்க பாடுனேன் பிரதர், இப்பதான் பாடினேன். நானும் பொறுமையா இருந்து இருந்து பார்த்தேன், முடியல. பொறுமையை இழந்து என்னிடம் எதிர்பார்க்க முடியவில்லை. சரிண்ணே சரிண்ணே, பேட் கமெண்ட் வராத அளவுக்கு ஒருத்தன் தான் பார் பேனர் வச்சு தூக்கிட்டு இருக்கிறான். தல அஜித் அவருக்கு தான் அக்கா சொன்னேன். அவருக்கு தான் சொன்னியா? கடவுளே அஜித்தேட தம்பி. அது சொன்னதுல என்ன தப்பு? அவரும் ஒரு கடவுள் மாதிரி தான், பெரிய ஆளு கடவுள். ஏன்னா சிரிக்கிறீங்க? ஒரே லைன் மட்டும் பாடிட்டு கத்திட்டுனா என்ன பாட்டு பாடுறது? என்னதாவா செஞ்சு புட்டோம், அண்ணன் தங்க ஆகி புட்டோம், பாவி நானும் பொண்ணா பிறந்த பாவமா, வாழும் இடம் பிறந்த இடம் ஆகுமா. அவ்வளோதான். யார் தங்கச்சி கடவுள் சொல்றாங்க? அதான் இங்க மேல இருக்கிறவங்க. வெற்றி அக்கா. அட தம்பி டேய், மட்டன் குழம்பு காலையில் வச்சதே சாப்பாடு தான் செஞ்சேன் அக்கா. அவருதான் என்ன அப்படி சொல்லாதீங்கன்னு சொன்னார் அக்கா. அவரு தான் சொன்னாரா? இப்ப அவரே சொல்றாரு, மண்டையை உடைச்சிடலாம் விடு. அப்ப ஐயோ உன்னோட ஐடி ஏதோ தொட்டுட்டுண்டா. உன்னோட ஐடி தொட்டா வேற எங்கேயோ போய் பிளாக் ஆயிர போகுது. தயவு செஞ்சு சோகப்பாட்டு வேண்டாம். அப்படியே குத்து சாங் டான்ஸ் ஆடுற மாதிரி போட்டா. நேத்து வந்து லைவ்ல வந்து சாங் கேட்கக்கூடாதுன்னு சொல்றாங்க, நேற்று சாங் போட்டு டான்ஸ் ஆடுறாங்கடா சாமி. இல்ல நீங்க சொன்னீர்கள் யார் கடவுள்? நான் சொல்லல, கடவுளே அஜித்தேன்னு எழுதியிருந்தாங்க. கட அஜித் சா அஜித் சார சொன்னேன். ஆய் அக்கா. ஆமா ஆமா அக்கா, கமெண்ட் பண்ணியிருந்தாங்கண்ணே, அதுக்கு ரிப்ளை பண்ணுனேன். இன்னைக்கு என்ன குழம்பு? மட்டன் குழம்பு ராஜா. அஜித் அஜித் சொல்லுங்க அஜித். சாப்பிட்டேங்க, நான் சாப்பிட்டேன். கோபுர பொட்டு வைங்க, அழகா இருக்கும். கோபுரத்துல பொட்டிருக்கா? சரி பார்க்கலாம். சமையல் குறிப்பு சொல்லுங்க. அட கடவுளே, இவர் என்னப்பா பாட்டு பாட சொல்றாரு, சமையல் குறிப்பு சொல்றாரு. எனக்கு வேற தெரியாது. தலை தலை பொங்கலா? தலை பொங்கலா? யாருக்கே? உங்களுக்கா? ஓகே, வாழ்த்துக்கள், தலை பொங்கல் வாழ்த்துக்கள். சாப்பிட்டே சாப்பிட்டேங்க. விஜய விஜயகாந்த் விஜயகாந்த் ஆ விஜயகாந்த் சார் கடவுளே அஜித் தான். கடவுளே விஜயகாந்த். தங்கச்சி அவன் கடவுளா? அவன் பெயர் கேட்டாலே டென்ஷன் ஆகிவிடும். அண்ணே கம்மன்றனே, அப்படிலாம் சொல்லாதீங்க, எல்லாம் டென்ஷன் ஆயிடுவாங்க. உன் முக என்ன உன் குத்தம்மா?
உன் குத்தம்மா என் குத்தம்மா யார நானும் குத்தம் சொல்ல. ஐயோ அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். ஏ என்னக்கா தெரிஞ்ச என்னடா தம்பி பண்ற? எவ்வளோ இருக்குன்னு நீ நினைக்கிற? ஹாய் பாப்பா. ஹாய் அண்ணே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா நான் வேலூர். எங்க லவர் உங்க ஊர் தான் ஈரோட்டில் சித்தோடு. I you Erode. எங்க lover name Sangeetha. Hi Sangeetha. ஓ கடவுளே வேண்டாம். அந்த லைவ்ல இருக்கிறவங்களாம் லைக் பண்ணுங்க. தொண்ணூறு இருக்குமா? ஆ இருக்குங்க, தொண்ணூற்றி ஒன்று கூட இருக்கலாம். குட்டி ஹாய் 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 அக்கா நல்லா இருக்கீங்களா? அக்கா நல்லா இருக்கேன். என்ன ஒர்க் பண்ணுறேன்? ஒரு ஒர்க்கும் இல்லை. உங்கள் விவசாயி, உங்கள் உங்கள் விவசாயி. நானும் விவசாயி தான். மல்லி சாப்பிட்டியா? சண்டே என்ன ஸ்பெஷல்? No special. நான் அந்தியூர் தான். அந்தியூரில் எங்கே இருக்கீங்க அக்கா? பிரதர் அந்தியூரில் எங்கே இருக்கீங்க அக்கா? இல் கல்பனா, கல்பனா பொண்ணா? ஓகே. முப்பத்தி ரெண்டு. அப்துல் கலாம், அப்துல் கலாம் மனித உன் சா உயரட்டும். ஐயோ அவ்வளோ அளவுக்கெல்லாம் வேண்டாங்க. இருங்க இருங்க. சரித்திரத்தை கூறட்டும். உன்னை பாராட்ட வார்த்தை இல்லை. உன் சாதனைக்கு எல்லை இல்லை. உன் ஊ உன் உருவம் உன் உருவம் நடமாடியது பூமியில். உன் ம.